மதிவதனே அவர்கள் பேசும்பொழுது ஒன்றை குறிப்பிட்டார்கள் கனிமொழி யார் என்றால் அவர் பெரியாரின் வழியிலே நிற்கக்கூடிய ஒருவர் என்று குறிப்பிட்டார்கள் எனக்கு வாழ்க்கையில் அதைவிட பெரிய பெருமை எதுவுமே கிடையாது நான் எங்கு போனாலும் பெருமையாக சொல்லக்கூடிய ஒன்று என்னுடைய ஹீரோ யாரெல்லாம் பெரியார் தான் வேற யாரும் எனக்கு ஹீரோ இல்லை என்னுடைய எனக்கு நினைவு தெரிந்த நாள் முதலாக படிக்க சிந்திக்க தெரிந்த நாள் முதலாக என் கண்ணுக்கு என் மனதிற்கு இருக்கக்கூடிய ஒரே ஹீரோ அது பெரியார் ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் இந்த மேடையில் இத்தனை பேர் இருக்காங்க இங்கே நிறைய சகோதரர்களும் ஏன்னா பெண்கள் எப்பயுமே நல்ல மனசு நமக்கு நம்ம நிகழ்ச்சி நடத்தினா கூட ஆண்களுக்கு மேடையில இடம் கொடுப்போம் அவர்கள் நிகழ்ச்சி நடத்தும் பொழுது ஒருத்தர் விஷயமா இருக்கும் ஆனா இத்தனை ஆண்கள் இருக்கிறார்கள் இருக்கக்கூடிய இந்த ஆண்கள்ல யார் பேரவனால எடுப்போம் மாவட்ட செயலாளர் இருக்காரு அவர் பேரை பொழுது மாதவரம் சுதர்சனம் சொல்றோம் இல்லையா அதே போல டாக்டர் கலாநிதி வீராசாமி அவர்கள் இருக்கிறார்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் அவருடைய பேரை சொல்லும் பொழுது டாக்டர் அவர் பட்டம் கலாநிதி அவரோட பேரு வீராசாமி அவங்க அப்பாவோட பேர் நம்ம எல்லோருமே போற்ற கூடிய நமக்கு எல்லாம் முன்னோடியாக இருக்கக்கூடிய ஒரு பெயர் தலைவர் கலைஞரோடு தன் வாழ்நாளெல்லாம் பயணம் செய்த ஒரு கழகத்துடைய இந்த பெரிய தூண் அவ்வளோதான் தெரியும் இல்லையா ஆனால் தமிழ்நாட்டை விட்டு வெளியில் போய் ஒரு பேரை சொல்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க என்ன சொல்லுவாங்க ஒரு பேரை சொன்னாலே அந்த பேருக்கு பின்னால் ஒரு ஜாதி இருக்கும் இல்லையா இப்போ இங்கே இருக்கக்கூடிய சகோதரிகள் இருக்கீங்க யானி மதிவதனி சூர்யா குமரி யாருடைய ஜாதியும் நமக்கு தெரியாது உங்கள் யாருக்கிட்டையாவது நான் உங்கள் பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா பேரை சொல்லுறீங்க யாருடைய ஜாதியும் நம்ம பேரை வச்சு கண்டுபிடிக்க முடியாது ஆனால் தமிழ்நாட்டை தாண்டி வேறு ஒரு இடத்துல போய் ஒருத்தரோட பேரை கேட்டிங்கன்னா அது ஜாதியோடு தான் சேர்ந்து வரும் மனிதர்களை மனிதர்களாக நான் அதுக்காக தமிழ்நாட்டில் ஜாதியே இல்லை யாருக்குமே அந்த உணர்வு இல்லைன்னு சொல்ல வரல ஆனால் தன்னுடைய பெயரை சொல்லும் பொழுது இந்த சமூகத்திலே ஜாதியையும் சேர்த்து சொல்ல வெட்கப்படக்கூடிய ஒரு மாநிலம் இருக்கிறது என்றால் அது தமிழ்நாடு அதுக்கு காரணம் தந்தை பெரியார் அதனாலதான் அவர் என்னுடைய ஹீரோ அப்படின்னு சொல்லி அதை தாண்டி இன்னைக்கு நிறைய பேர் வந்து திரையுலகத்தில் இருந்தெல்லாம் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் மாற்றங்களை கொண்டு வரேன்னு சொல்கிறாங்க யார் எங்கேருந்து வந்தாலும் இல்லை நீங்கள் சினிமால இருக்கலாம் இப்போ டாக்டர் ஒருத்தர் மேலே உட்காந்துருக்காரு அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கார் அதனால் நீங்கள் எந்த ஃபீல்டில் இருந்து தலைவர் கலைஞர் அவர்கள் கூட திரைப்படத்தில் நிறைய வசனம் அதுக்கு முன்னாடியே அரசியலுக்கு வந்துட்டார் ஆனாலும் வசனங்கள் எழுதியிருக்காங்க படங்கள்ல பணியாற்றி இருக்கிறார்கள் ஆனால் யார் எந்த இடத்துல இருந்து வரணும்னு யாரும் ஒரு ஜனநாயக நாட்டில் சொல்ல முடியாது ஆனால் அவர்கள் என்ன கருத்துக்களை சொல்லியிருக்காங்க அப்படின்னு நம்ம யோசிக்கணும் நம்ம திரைப்படங்களை பார்க்கலாம் பார்க்கும்போது அரசியலுக்கு வர வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த சமூகத்தை பத்தி பெண்களை பற்றி என்ன கருத்துக்கள் அவங்க படத்துல பதிய வச்சிருக்காங்க அடிப்படையில் போடுறாங்க அங்கே இருக்கக்கூடிய அந்த அரசியலில் தடியெடுத்து வைக்கக்கூடியவர்கள் அரசியலில் இருக்கக்கூடியவர்கள் பெண்களை எப்படி பார்க்கிறார்கள் இங்கே பெண்கள் இத்தனை பேர் இருக்கீங்க பெண்கள் எப்படி உடை உடுக்கலாம் பெண்கள் எதையெல்லாம் செய்யலாம் எதையெல்லாம் செய்யக்கூடாது பெண்கள் ஆண்கள் சமமானவர்களா இல்லையா இப்படி நிறைய கேள்விகளை அந்த கதாநாயகர்கள் முன்வைப்பாங்க தமிழ் படத்துல எதை எடுத்துக்கிட்டாலுமே நீ ஒரு பெண் உனக்கு இவ்வளவு இருக்க இருக்கக்கூடாது ஒரு பெண் நீ இப்படி பேசக்கூடாது ஒரு பெண் இப்படி பண்ணலாமா அது என்ன ஒரு ஒரு ரெண்டு பேருக்கும் டிஃப்ரெண்ட் யாக்சிக்குன்னு சொல்லுவாங்கல்ல உனக்கு ஒரு நியாயம் எனக்கு ஒரு நியாயம் அது இருக்கவங்க நம்மளை எப்படி சரியாக நடத்த முடியும் நிச்சயமாக முடியாது ஆனால் ஆணும் பெண்ணும் சமம் அவர்களுக்கு என்ன உரிமை இருக்கோ எல்லா உரிமையும் உனக்கு இருக்குன்னு சொன்ன முதல் மனிதன் தந்தை பெரியார் உன்னோட உடையிலிருந்து உன்னோட படிப்பிலிருந்து உன்னுடைய லட்சியங்கள்ல இருந்து உன்னுடைய கனவுல இருந்து குடும்பத்தை நீ எப்படி பாக்குற குடும்பம் உன்னை எப்படி பார்க்கணும் அப்படின்னு எல்லா தடையும் தூக்கி எறி என்று சொன்ன முதல் மனிதன் எனக்காக பேசிய இங்க இருக்கக்கூடிய உங்களுக்காக பேசிய இந்த மேடையில் இருக்கக்கூடிய சகோதரிகளுக்காக பேசிய முதல் மனிதன் தந்தை பெரியார் அவர்கள் முதல்ல பெண்களுக்காக அவர்களுடைய உரிமைகளுக்காக பேசியது திராவிட இயக்கம் எல்லாரும் சுவிட்சர்லேண்ட் பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா ஒரு நல்ல வளர்ந்த நாடு ரொம்ப அழகான நாடு ரொம்ப எல்லாருக்குமே பாதுகாப்பான ஒரு நாடு இல்லையா சுவிட்சர்லாந்து அங்க பெண்களுக்கு ஓட்டு உரிமை எப்போ கொடுத்தாங்க சொல்லுங்க பெண்களுக்கு அங்கே ஓட்டுரிமை எப்போது கிடைத்தது நம்ம இப்ப எல்லாரும் ஓட்டு போடுறோம் இல்லையா அந்த பெண்களுக்கு ஏன்னா ஒரு காலகட்டத்தில் பெண்களுக்கு நிறைய நாடுகளில் வாக்குரிமை கிடையாது சுவிட்சர்லாந்தில் பெண்களுக்கு வாக்குரிமை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னுல கிடைக்கு எப்ப கிடைக்குது எழுபத்தி ஒன்னுல தமிழ்நாட்டில் எப்ப கிடைக்குது அதுக்கு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இருபத்தி ஒண்ணுல பெண்களுக்கான வாக்குரிமை ஓட்டுரிமை எந்த மிகப்பெரிய பல நாடுகள்ல வளர்ந்த நாடுகள்ல அடிச்சாங்க ஜெயிலுக்கு போனாங்க எல்லாம் பண்ணாங்க எதுவுமே இல்லாம பெண்களுக்கு அந்த உரிமையை தந்த மாநிலம் தமிழ்நாடு தந்தது நீதி அதனால தான் இந்த மாநிலம் என்பது இன்னும் நம்ம போக வேண்டிய தூரம் நிறைய இருக்கு எல்லாத்தையும் பெண்கள் அடைந்து விட்டார்கள் என்று நான் சொல்ல வரவில்லை ஆனால் போக வேண்டிய தூரம் இருந்தாலும் இன்னைக்கு இந்த மாநிலத்திலே இருக்கக்கூடிய நம்முடைய தலைவர்கள் நமக்காக போராடி இருக்கிறார்கள் நமக்காக வாதாடி இருக்கிறார்கள் நமக்காக சிந்தித்திருக்கிறார்கள் நமக்கான மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள் பேசும்பொழுது குறிப்பிட்டு சொன்னார்கள் முதல் முதல்ல பெண்களை காவல்துறையிலே கொண்டு வந்தது தலைவர் தலைவர் அவர்கள் அது ஒரு மிகப்பெரிய மாற்றம் வீட்டில் அடி வாங்கிட்டே இருந்த பெண் நாலு பேரை மிரட்டக்கூடிய ஒரு இடத்துல வந்து நின்று நாலு பேரை கேள்வி கேட்கக்கூடிய இடத்திலே வந்து நிற்கும் பொழுது அந்த பெண்ணுக்கான மரியாதை மட்டும் இல்லை அது அந்த சமூகத்திற்காக பெண்களை கேள்வி கேட்க என்ன அடித்தா கேள்வி கேட்கறதுக்கு எங்க அக்கா அந்த போலீஸ் ஸ்டேஷனில் இருக்காங்க அப்படிங்கிற தைரியத்தை அந்த பெண்களுக்காக தந்திருக்கக்கூடிய ஒரு திட்டம்தான் பெண்களுக்கான அந்த பெண்களை காவல்துறையிலே கொண்டு வருவதற்கான திட்டம் அதே போலதான் சொத்துல சம உரிமை இந்த உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய பெண்களுடைய உழைப்பு அப்படிங்கிறது மிகப்பெரிய உழைப்பு ஆனால் அவங்க மேல இருக்கக்கூடிய சொத்து அப்படின்னா ஒரு சதவீதம் கூட இருந்தார் அதை மாற்றியது திராவிட இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் கலைஞர் அவர்கள் ஏன்னா எந்த மதமும் நிறைய பேர் பல மத நம்பிக்கைகள் உடையவர்கள் நான் அதுக்குள்ள போக விரும்பல எனக்கு நம்பிக்கை இல்லை இங்க நிறைய மதிவரிக்கு நிச்சயமா இங்கே மேடையில் இருக்கக்கூட சில பேருக்கு எந்த மதத்தின் மீதும் நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம் சில பேருக்கு ஆழ்ந்த நம்பிக்கை இருக்கும் ஆனால் ஒன்றே ஒன்று நான் உங்ககிட்ட கேட்க விரும்புகிறேன் வேற யாராவது ஒரு விஷயம் பண்ணியிருப்பாங்க சொத்துல சம உரிமை உரிமை என்று சொல்லக்கூடிய மதங்கள் இருந்திருக்கலாம் வேற ஒரு மதம் வந்து பெண்களை இந்த விதத்தில் நீங்கள் நல்லா நடத்தணும்னு சொல்லியிருக்கலாம் இன்னொரு மதம் வேற ஏதாவது ஒரு விஷயம் ஆனா எந்த மதமாவது உனக்கு இந்த இடத்துக்கு வருவதற்கு எந்த தடையும் இல்லை ஆண் வரக்கூடிய எல்லா இடத்துக்கும் பெண் வர முடியும் யாராவது சொல்லிருக்காங்களா ஆண் செய்யக்கூடிய எல்லாவற்றையும் முன்னாலும் செய்ய முடியும் அதனால தைரியமா போய் நில்லு அப்படின்னு யாராவது சொல்லியிருக்காங்களா இல்ல எந்த படி அதுதான் உன்னுடைய வாழ்க்கையை மாற்றும் என்று எந்த மதமாவது நமக்கு வந்து சொல்லியிருக்கா இல்லை ஆனால் அதை சொல்றது திராவிட இயக்கமும் தந்தை பெரியார் அவர்கள் அவர் சொன்னார் அதை நிறைவேற்றி நிஜமாக்கி காட்டியது திராவிட முன்னேற்ற கழகம் மாற்று பொறுப்புக்கு வந்தபோது தலைவர் கலைஞர் அவர்கள் ஒரு திட்டத்தை பெண்களுக்கான எல்லார் வீட்டுலயும் என்ன சொல்லுவாங்க பொண்ணுங்க கல்யாணம் பண்ணி இருக்கணும் அதுதான் பெரிய கவலை இல்லையா ரொம்ப படிச்ச வச்சா மாப்பிள்ள கிடைக்காது அப்புறம் வீட்டு வேலை கத்துக்காது சமைக்க தெரியாம போயிடும் இதெல்லாம் எப்படி மாத்துறது பிள்ளைய ஸ்கூலுக்கு அனுப்பணும் அதுக்காக தலைவர் கலைஞர் அவர்கள் திருமண உதவி திட்டத்தை கொண்டு வருகிறார் திருமண உதவி திட்டத்தை கொண்டு வரும்போது எல்லாம் சொன்னாங்க எல்லா பொண்ணுக்கும் திருமண உதவி தொகை கொடுத்துடலாம் எதுக்கு பத்தாவது படித்தாதான் கொடுக்குறேன்னு சொல்றீங்க ஓட்டு ஜாஸ்தி வரும் தலைவர் கலைஞர் கலைஞர சொன்ன பதில் இது ஓட்டுக்காக கொண்டு வர திட்டம் அல்ல பெண்கள் படிக்க வேண்டும் என்பதற்காக கொண்டு வந்த திட்டம் நீ பத்தாவது உங்க பொண்ணை பத்தாவது படிக்க வச்சிங்கன்னா நான் திருமண தொகை தருகிறேன் அப்படியாவது அந்த பெண்கள் பத்தாவதை படித்து முடித்து விடுவார்கள் பத்தாவது வந்துட்டீங்கன்னா பன்னெண்டாவது நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் அந்த சகோதரிகள் கல்லூரிக்கு போகுவதற்கா நிற்கிறார்கள் என்பதை உணர்ந்து கொண்டு இப்ப திருமண உதவி திட்டம் தேவை படிக்கிறதுக்கான திட்டம் தேவை உயர்கல்விக்கான திட்டம் தேவை அதனாலதான் புதுமை பெண் திட்டத்தை கொண்டு வந்து கல்லூரிக்கு போய் படிக்கக்கூடிய பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் அந்த கல்லூரி படிப்பு தடைப்பட்டு விட கூடாது அந்த திட்டத்தை கொண்டு வந்து தந்திருக்கிறார்கள் அதே போல தலைவர் கலைஞரவர்கள் இலவச கொடுத்தாங்க கொடுக்கும்போது சொன்னாங்க ஆபீசர்ஸ் எல்லாம் எதுக்கு ரெண்டு பேர் இருக்கிறத கொடுக்குறீங்க ஒண்ணு கொடுத்தா போதும்னு தலைவர் இருந்து சீக்கிரம் வெளியில வரணும் அப்படிங்கறதுக்காகத்தான் குழம்பு சாதம் முடிச்சுட்டு உலகத்தை பார் அடுத்த கட்டத்துக்கு அதை எடுத்து சென்றிருக்க கூடியவர் நம்முடைய முதலமைச்சர் அங்கன் தளபதி அவர்கள் காலையில வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டிங்க என்ன இருந்தாலும் அந்த பெண்கள் குழந்தைகளுக்கு வந்து உணவை கொடுத்துட்டு தான் போகணும் இல்லையா வீட்டில் சாப்பாடை பண்ணி வச்சுட்டு தான் போகணும் அதற்காக நீ எந்த படபகப்பும் இல்லாமல் உன்னுடைய வேலை தடைபடாமல் அங்கே லேட்டாக போனால் கஷ்டம் அந்த பிள்ளைங்க சாப்பிட்டுட்டு போச்சா இல்லையான தினம் கவலை தவித்துக்கொண்டே இல்லாமல் நீயும் நிம்மதியா வேலைக்கு போ பிள்ளைகளும் நிம்மதியாக பள்ளிக்கூடத்திற்கு போக வேண்டும் என்பதற்காக கொண்டு வந்த திட்டம் அது ஒரு விடுதலை காலை காலையில அந்த பெண்ணுக்கு அது ஒரு மிகப்பெரிய விடுதலை எப்படி சாப்பிட்டுட்டா இல்லையா மதியானம் வரைக்கும் பட்டினியோட இதுமே பதப்பதுக்கு வேண்டிய அவசியம் இல்லை காலையில பள்ளிக்கூடத்துக்கு போனா சாப்பிட வைப்பாங்க என்று அந்த விடுதலை உணர்வை நமக்கு உருவாக்கி தந்திருக்க கூடிய ஆட்சி திராவிட முன்னேற்ற கழகம் இப்படி ஆனா ஒரு ஆட்சி என்பது பெண்களுடைய வாழ்க்கையை நம்முடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒன்றாக முதலமைச்சர் பல இடங்களில் பேசும்பொழுது பெருமையோடு சொல்கிறார் நாற்பத்தி ரெண்டு சதவிகிதம் உழைக்கக்கூடிய பெண்கள் இருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு வெளியே வந்து ஏன்னா நமக்கு அந்த எக்கனாமிக் இண்டிபெண்டன்ஸ் பொருளாதாரத்துல நமக்கு அந்த நமக்கு யாரையும் எடுத்து நிற்க முடியாது கேள்வி கேட்க முடியாது வெளியில போக முடியாது உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் சுயமாக நிர்ணயம் செய்து கொள்ள முடியாது இல்லையா உங்கள் கையில் காசு இருந்தாதான் நீங்க சம்பாதிச்சாதான் உங்களை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் மதிப்பார்கள் உங்களுக்கே உங்கள் மேலே ஒரு தன்னம்பிக்கை வரும் இல்லையா அதற்காகத்தான் வேலைக்கு போகாத பெண்கள் கூட உன் கையில் ஆயிரம் ரூபாய் உனக்கான ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகை உரிமை தொகை வரும்போது உங்களுக்கு தெரியும் இந்த ஆயிரம் ரூபாய்க்கே எனக்கு இவ்வளவு ஒரு சன் மகிழ்ச்சியாக ஒரு உரிமை எனக்கு தோன்றுகிறது என்றால் பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிச்சேன்னா ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பாதிச்சேன்னா நான் எப்படி இருக்கலாம் என்று நமக்கு அந்த வேண்டும் என்ற ஆர்வத்தை தூண்ட கூடியதுதான் மகளிர் உரிமை தொகை அதனால அந்த ஆயிரம் ரூபாய் அந்த ஆயிரம் ரூபாயோட முடிஞ்சு போறது இல்லை ஒண்ணு நீங்க வேலைக்கு போகணும் என்று ஒரு உந்து சக்தியாக உங்களுக்கு இருக்கக்கூடியது இல்லைன்னா நான் வேலைக்கு போக முடியல கூட என் பொண்ணை எந்த காலகட்டத்திலையும் வேலைக்கு போகாமல் வீட்டில் இருக்கு என்று உங்களுக்கு உணர்த்தக்கூடிய ஒரு திட்டம் தான் அந்த மகளிர் உரிமை தொகை என்று அந்த திட்டம் இங்க நிறைய பெண்கள் ஒரு அரசியல் படுத்தப்பட வேண்டும் என்பதற்காக இங்கே அழைத்து வரப்பட்டிருக்கிறீர்கள் நீங்களும் இதில் ஒரு ஆர்வத்தோடு வந்து கலந்து கொண்டிருக்கிறீர்கள் நீ பேசும் பொழுது சொன்னது போல் யாரும் உங்களுக்கு இங்கே இங்கே தான் இப்படி தான் சொல்லிக்கணும் அப்படின்லாம் சொல்லலை ஆனால் உங்களுக்கு எது நல்லது உங்களுடைய வாழ்க்கையை எது மாற்றும் உங்களை எது மதிக்கும் எந்த சமூகத்தை நாம் நமக்கான சமூகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் அப்படின்னு உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய உங்களை சமமா நடத்தக்கூடிய ஆட்சி எது அரசியல் எது அப்படிங்கிறத நாம் திரும்ப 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 சிந்தித்து பார்க்க வேண்டும் இன்னைக்கு நிறைய பெண்களுக்கு நிறைய கேள்விகள் இருக்கு இப்ப சோஷியல் மீடியால ஒரு போஸ்ட் போடுறீங்க அதுக்கு ட்ரோல் பண்ணுவாங்க பதில் போடுவாங்க சில நேரங்களில் நம்மளை வருத்தப்படக்கூடிய வகையில் கூட நாங்கள் எப்படி அதை எதிர்கொள்கிறது ஒரு விஷயத்தை சொன்னோன்னா ஒரு கருத்தை சொன்னோன்னா இத்தனை பேர் வந்து அடிக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம் இல்லைன்னா ஒரு படம் போடுறோம் லைக் போட மாட்டேங்கிறாங்க வேற ஏதாவது கமெண்ட் அடிக்கிறாங்க வருத்தமாக இருக்கிறது நான் எப்படி வீட்டை விட்டு வெளியில் வருவது இந்த வழிகளையெல்லாம் நான் எப்படி உடைப்பது நான் ஒன்னே ஒன்று இங்கே இருக்கக்கூடிய மகளிரணியில் இருக்கக்கூடிய சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் நான் சொல்லக்கூடிய ஒன்றே ஒன்றுதான் நம்மளை பற்றி பேசுறதுக்கு வேற யாருக்கும் யோகியதை கிடையாது நீங்கள் யாருன்னு முடிவு பண்ண வேண்டியது நீங்கள் மட்டும்தான் வேற யாரும் இல்லை யார இருக்கட்டும் உலகத்திலேயே ரொம்ப உன்னதமான மனிதர்களாக கூட இருக்கட்டும் ஆனால் நீங்க யாரு என்ன முடிவு பண்றதுக்கோ உங்களை அசிங்கப்படுத்துறதுக்கோ உங்களை கேவலப்படுத்துறதுக்கோ வேற யாருக்கும் உரிமை கிடையாது தகுதியும் கிடையாது ஒரு காலகட்டத்தில் ஒரு குடும்பத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா ஊர்ல என்ன பேசுவாங்க சுற்றி இருக்கவங்க என்ன பேசுவாங்க அப்படின்னு ஒரு ப்ரெஷர் இருந்துகிட்டே இருக்கும் அதுக்காக பயந்துக்கிட்டு நம்ம வாயே திறக்காமல் இருந்தோம் வெளியில் வராமல் இருந்தோம் இன்னைக்கு அந்த வட்டம் அப்படிங்கிறது மிக பெருசாயிடுச்சு சோஷியல் மீடியாவாக மாறிடுச்சு ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்க கூட ஒரு சோசியல் மீடியாவில் ஒரு ஃபோட்டோ போட்டுக்கோன்னா லைக் வரணும்னா ரொம்ப வருத்தம் இல்லையா ஒரு ட்ரெஸ்ஸை போடுறாங்க அந்த ட்ரெஸ்ஸை நல்லா இருக்குன்னு சொல்லி நாலு பேர் சொல்லலைன்னா வருத்தம் வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கும் உங்களுக்கும் வரலாம் பெண்களுக்கு நான் திரும்ப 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 சொல்லுவது நீங்க நல்லா இருக்கீங்களான்னு முடிவு பண்ண வேண்டியது நீங்க மட்டும்தான் யாரா யாராவது வந்து சொன்னா சந்தோஷம் சொல்லலைன்னா கண்ணாடி இருக்குல்ல கண்ணு தெரியுதுல்ல உங்க கண்ணுக்கு நீங்க நல்லா இருந்தீங்கன்னா அதுதான் முக்கியம் வேற யாருடைய கருத்துக்களும் உங்களுடைய கருத்தை தாண்டி முக்கியமானதில்லை உனக்கு எந்த உடை கன்வீனியண்ட்டாக இருக்கோ எந்த உடையை போட்டுட்டு போனால் உங்களுக்கு வசதியாக இருக்கோ உங்கள் முடி எப்படி இருந்தால் உங்களுக்கு வசதியாக இருக்கும் உங்கள் முகம் எப்படி இருந்தால் உங்களுக்கு வசதியாக இருக்குதோ எப்படி பிடித்திருக்கிறதோ அதுதான் உங்களை முடிவு செய்யக்கூடிய ஒன்றாக நிர்ணயிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கவே அதே போல் ஒரு கருத்தை சொல்கிறீங்க அது உங்களுடைய கருத்து அது சொல்கிறதுக்கான அத்தனை உரிமையும் உங்களுக்கு இருக்குது பாதி நேரம் அந்த கமெண்டில் போடுறாங்கல்ல அவங்க நீ என்ன சொல்கிறீங்கன்னு புரியாது அதனால் புரியாத ஆளுங்க சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து உங்களுடைய கருத்துக்களை தயவு செய்து நிறுத்தி கொள்ளாதீர்கள் வெளியில வரதுக்கு நாலு தடவை யோசிக்காதீங்க வெளில வந்தா எப்படி சொல்லிடுவாங்களோ அப்படி சொல்லிடுவாங்களோ அப்படி நடந்துருமோ இப்படி நடந்துருமோ அதனாலதான் தான் தந்தை பெரியார் அவர்கள் சொன்னாங்க அவன் வெளியில போயிட்டு வரத அவன் முடிவு பண்ணட்டும் ஏன் கவலை இல்லையா வேற யாரும் கவலைப்பட வேண்டியது இல்லை நீங்க உங்களை பத்தி கவலைப்பட்டா போதும் அதே போல உங்களுடைய கருத்துக்களை சொல்லுவதற்கு உங்களுடைய அரசியலை தீர்மானிப்பதற்கு உங்களுடைய எதிர்காலத்தை முடிவு செய்வதற்கு உங்களுக்கு மட்டுமே உரிமை இருக்கிறது என்பதை நீங்கள் மறுபடியும் மறுபடியும் புரிந்து கொள்ள வேண்டும் எது வந்தாலும் எந்த தட வந்தாலும் யார் பேசினாலும் காது குப்பி கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது நோபிளின் நீங்கள் மட்டும்தான் அதை நீங்கள் புரிஞ்சணும் புரிந்து கொண்டு இங்கே இருக்கக்கூடிய சகோதரிகள் இவ்வளோ பேர் பேசியிருக்கோம் இந்த கருத்துக்களை உள்வாங்கிக் கொள்ளுங்கள் உங்களுடைய நீங்கள் எந்த அரசியலில் நீங்கள் எந்த முடிவெடுப்பதாக இருந்தாலும் நான் ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் தான் இருக்கு அந்த ஃபோல்டருக்குள்ளே பெண் ஏன் அடிமையானால் அப்படின்னு ஒரு புத்தகம் இருக்குது எது எதுக்கும் நேரம் ரீதி பார்க்குறோம் டிவி பார்க்குறோம் சீரியல் பார்க்குறோம் இல்லையா உங்களுக்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அது உங்க அடுத்த தலைமுறைக்கான இன்வெஸ்ட்மெண்ட் அது உங்களுடைய பிள்ளைகளை எப்படி வளர்க்க வேண்டும் நீங்க எப்படி இருக்க வேண்டும் அப்படிங்க அதை மத்தோ படியும் அதை படித்து முடிச்சிட்டிங்கன்னா நிறைய விஷயங்களை நிச்சயமா தேடி படிப்பீங்க தேடி புரிந்து கொள்வீர்கள் அதனால அந்த சுதத்தை படியுங்கள் நமக்காக ஒரு நல்ல எதிர்காலத்தை யார் உருவாக்குவார்கள் நமக்கான நிஜமான ஹீரோ யார் என்று நீங்கள் முடிவு செய்ய வேண்டிய தருணம் இந்த தருணம் அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் யார் உங்களுக்காக நிற்கக்கூடியவர்கள் உங்களுக்காக உழைக்கக்கூடியவர்கள் உங்களுக்கான உலகத்தை உருவாக்கக்கூடியவர்கள் யார் என்று சிந்தித்து இந்த தருணத்திலே நாம் நம்முடைய அரசியலை முடிவு செய்ய வேண்டும் முன்னெடுக்க வேண்டும் உங்கள் அத்தனை பேரையும் சந்தித்ததிலே மற்றற்ற மகிழ்ச்சி நன்றி